கடகராசி கடக லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். 2025 என்னென்னலாம் நடந்திருக்கு இந்த ராசியை பொறுத்தவரை, குண நலன்கள் என்ன, 2026 எதை நோக்கி பயணிக்குது இந்த ராசி, நிச்சயமாக பார்க்கலாம். இந்த ராசியை பொறுத்தவரையும் காலபுருஷனுக்கு நாலாவது ராசி. ரொம்ப ரொம்ப சாஃப்டான காம் பர்சனாலிட்டிஸோடைய ஜாதக அமைப்பு தான். இந்த ராசியில பிறந்தாவே வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை மட்டுமே நாங்கள் அனுபவிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மன வலிகள், மனவேதனைகள் இவங்களை தவிர யார்கிட்டயுமே இல்லைங்க. இன்னைக்குமே தன்னை தவிர மற்றவங்க எல்லாரையும் உயர்வா நினைக்கக்கூடிய ராசி. தனக்கு எதுவுமே கிடைக்கலைங்கிற ஹோப் ரொம்ப குறைவா இருக்கும். எப்பவுமே நிர்வாகத்திறன் கடகத்துக்கும் சரி சிம்மத்துக்கு இணையான நிர்வாகத்திறன் இருக்கும். ஆனால் சிம்மம் பேசுற அளவுக்கு கடகம் பேசவே இல்லைங்க. ரொம்பவே சாஃப்ட்டு. எல்லார்கிட்டையும் ஏமாறுறது இந்த ராசியோடைய முதல் தப்பு. போற வரவன்லாம் இன்னைக்கு கருத்து சொல்லக்கூடிய நிலைமை. அவன் வீட்டுக்கு நம்ம சாப்பாடு போறதும் இல்லை, எதுக்குமே போறது இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில நமக்கு ஒரு வலி, ஒரு வேதனைகளை கொடுத்துட்டு போயிடுறாங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தாலுமே அட போங்கடான்னு அப்படின்னு ஒதுங்கி போனாலுமே உனக்கு என்ன பணம் கொட்டி கிடக்குது அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இந்த ராசி வர வர ரொம்ப அடிபடுது. அங்கேயே ராகு இருந்தா வச்சுக்கோங்களேன், இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்கும்போது கலர் கலராக நம்ம ஏமாற மாதிரி யார் யார்கிட்ட ஏமாறதுன்னு தெரியாமையே நிறைய ஏமாற்றங்கள் வரும். ஒன்றும் இல்லைங்க, உதாரணத்துக்கு உங்களுக்கு ஈக்குவலான ஸ்டேட்டஸில் இருந்திருப்பாங்க, உங்களை விட திறமை குறைவாக தான் இருந்திருக்கும். இருந்தாலுமே இன்னைக்கு உங்களை விட ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சிகளை நோக்கி அவங்க போயிட்டே இருக்காங்க. நீங்கள் அதே இடத்துல ஏற்றி விட்ட ஏணியாக நிற்கிறத பார்க்கலாம். நீங்கள் 2 பவுனை கொண்டு போய் அடமானம் வைப்பீங்க, அவங்க 2 பவுனுக்கு ஏதாவது பூசு வாங்குவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயங்களும் காம்ப்ரமைஸ் ஆகாம இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே நீங்கள் வந்து கம்பேரிசன் அப்படிங்கிறத பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இந்த ஒரு வருஷமா உங்களோட ராசியை பொறுத்தவரையும் நினச்சி நினச்சி வெம்பி, எது நம்மளுக்கு மட்டும் இது கிடைக்கவே இல்லை, நமக்கு மட்டும் இது நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான வலி வேதனைகள். அப்படி என்ன நாங்கள் ஒர்த்து இல்லையா, அப்படி என்ன நான் திறமை இல்லையா அப்படின்னு கடவுள்கிட்ட ஒரு நாள் ஆகாதும் இந்த கேட்காம இருந்திருக்கவே மாட்டேங்க இந்த அஷ்டம சனி காலத்துல. ஏன் அப்படின்னு வெளியே சொல்றதுக்கும் ஆதரவு இல்லை. கேட்டு நீங்க வெளியே சொன்னாலும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்க மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு யாருமே இல்லை. அதுதான் முதல் தவறு. சுறுசுறுப்புக்கும் நேர்மைக்கும் பெயர் போன ராசி இன்னைக்கு ஆண்டவனுடைய அனுகிரகம் சற்றே குறைவா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். புத்திசாலித்தனம், ஊரே எதிர்த்தாலும் ஒரு நல்ல விஷயம் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க வாழ்க்கையில. நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசி, இந்த தாய் அன்பு மிக்க அதிக ராசி தான். இந்த நாயை வச்சு சாப்பாடு போடுறது, நாய்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே உணவளிக்கிறது, அவங்கள பெட்டெல்லாம் ரொம்ப கவனமாக பாத்துக்கிறது. அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சுன்னா, சின்ன விஷயம் நடந்தா கூட அதை தாங்க முடியாது. அப்ப இவங்களுக்கே பெரிய ஆபத்து வரும்போது எப்படி இருந்திருக்கும். நிறைய விஷயங்கள் பாதிப்புங்க இந்த ராசியை பொறுத்தவரையும். தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இல்லை.
என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு வீட்டில் கூட இன்னைக்கு ஷேர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கீங்க. சொந்த வீட்லேயே எதிரி மலை யாரோ மாதிரி மகன் மகள்கிட்டயே உங்களை பற்றின விஷயங்கள் இத்தனை வருஷமா கூட இருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமா டிராவல் பண்ணியும் எனக்கு அவங்கள பற்றி புரிஞ்சுக்கவே இல்லை, என்னுடைய பொண்ணு இப்படி எதிர்த்து பேசிருச்சு, என்னுடைய பகன் இப்படி என்னை தூக்கி வீசிட்டான், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்னைக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ராசியை பொறுத்த வரையுமே இன்னுமே நம்ம சொல்லிட்டே போகலாம். மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காத ராசி, நேரம் தவறாகாம கெடுக்குபடியா இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு பாதிப்பு இருக்குதா? கடவுளுடைய அனுகிரகம் சற்றே குறைஞ்சிருக்கிற மாதிரி தான் இந்த சூழ்நிலைகளை பொறுத்தவரையும் இந்த ராசியில போயிட்டு இருக்கு. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம குரு என்ன நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு கடுமையான மனசுமைகள். ஆளை விடுறா சாமி, நான் வெளியே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான பிரச்சனைகள் தான் இன்னைக்கு நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த அஷ்டம சனியை விட இந்த ஜென்ம குரு காலங்கள் ரொம்பவே பயங்கரமான பிரச்சனைகளை கொடுக்குங்க. 1000 பேருக்கு நீங்க அசால்ட்டா உதவி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உதவினா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. முதல்ல நீங்க போய் கேட்பீங்கன்னா கடகராசி அவ்வளோ சீக்கிரம் எனக்கு இந்த பிரச்சனை பணம் கொடு, எனக்கு இந்த விஷயம் தேவை, ஏதாவது ஒன்று பண்ணுன்னு நிற்கவே நிற்காதுங்க. காசு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவாங்க, காசு இல்லாதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவாங்க. இன்னைக்குமே ஏதாவது நகையை வச்சு அடமானம் வச்சு நம்மளோட பிரச்சனையை நம்ம தான் முடிச்சுக்கணும், அடுத்தவங்க கிட்ட போகக்கூடாதுங்கிற தெளிவு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ராசியும் இவங்க தாங்க. ஏதோ இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகம் கம்மியாக இருக்க மாதிரி 3 தடவை சொல்லியாச்சு, அனுகிரகம் கம்மினா அந்த அளவுக்கு வந்து கடுமையான மனசுமைகள். ஏன்? 2ஆம் இடத்துல கேது ஜான் ஏர்னா மொளை சறுக்குது, எல்லாமே இருக்குது, என்னால் பயன்படுத்த முடியல, வெறுமையான வாழ்க்கையை உணர்றேன். இது எல்லாமும் தான் இன்னைக்கு கடகராசியை பொறுத்தவரையும் போயிட்டு இருக்கு. நிதர்சனமான உண்மை என்னன்னா, ஒரு வளர்ச்சிகள் அப்படிங்கிறது பெருசா இல்லைங்க. நின்று எல்லாரையும் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால ஒன்றும் பண்ண முடியல, வேடிக்கை தான் பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற மன வருத்தத்தோட இருக்கீங்க. இந்த சூழ்நிலையில 2026 எப்படி இருக்க போகுது? யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஏன்? ராசிநாதன் 11ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய அமைப்புல இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு பிறக்க போகுது. ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்க போறது, உங்களுடைய சந்திரனுடைய ஸ்டார்லயே இந்த ஆண்டு பிறக்க போகுது, 11ஆம் இடத்துல பிறக்க போகுது. வாங்க, எப்படி இருக்கு இந்த வருஷமாவது எங்களுக்கு தலை சிறந்த ராசி, ஒரு நல்ல ஒரு விஷயம், எல்லாத்துலேயுமே பாசிட்டிவ், குழந்தை பேருக்கு பாசிட்டிவ், வீடு பாசிட்டிவ், மகிழ்ச்சியான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள், இது எல்லாமே இந்த வருஷம் எங்களுக்கு நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்கிற கேள்விகள் உங்ககிட்ட நிறைய இருக்கு. எஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக ராசிநாதன் பலமா இருக்கார். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எப்பவுமே ஒரு விஷயம் நடக்குது, ஏதாவது ஒரு வழியில நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், நல்லது காலம், இந்த காலம் நல்லா இருக்கு, இவ்வளவு நேரம் வரை தொழிலை ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணுங்க, இந்த நேரம் டக்குன்னு தொழிலை கம்மி பண்ணுங்க, இந்த நேரம் வளர்ச்சிகள் நோக்கி ஓடுங்க, இந்த நேரத்துல புதிய முயற்சிகள் நோக்கி ஓடுங்க, இந்த நேரத்துல இடமாற்றம் பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, பாசிட்டிவா நடந்தாலும் சரி, நெகட்டிவா நடந்தாலும் சரி, அது எந்த தூரத்துக்கு இருக்கு, எந்த அளவுக்கு போகும், என்ன மாதிரியான பின் விளைவுகளை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் தான் பதில் சொல்றதுக்கு 100% கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே தான் 100% தீர்வாகும். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே 20 to 30% மட்டுமே பொருந்தும். அதுவுமே பிறந்த கால ஜாதகத்துல எங்கள் கிரகங்கள் இருக்கும் பட்சத்துல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பாயிண்ட்டை குறைஞ்சிக்கலாம். அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் தான் சொல்யூஷன் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிற மனசுக்கு பிடிச்சமான சந்தோஷமான வரன்கள். ஏற்கனவே முதல் திருமணத்துல 1000 ஃபெயிலியர், 1000 கஷ்டங்கள், உள்ள போகலாமா, திருமணத்திலிருந்து வெளியே வரலாமா, நிறைய மனசுமைகள், கவலைகள், கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அந்த லைஃபை விட்டுட்டு வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் அதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியாம தத்தளிச்சுட்டு இருந்தீங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட பையன்கிட்ட கேட்டாலும் பொண்ணுகிட்ட கேட்டாலும் எனக்கு வேண்டாம் இந்த ரெண்டாவது திருமண வாழ்க்கை, எனக்கு ஃபர்ஸ்டே வந்து என்னை நிறைய கஷ்டப்படுத்திருச்சு, கவலைப்படுத்திருச்சு, ரெண்டாவதுக்கு வந்து நான் தயாராக இல்லை, மன ரீதியாகவும் தயாராக இல்லை அப்படின்னு நிறைய ஓடிட்டே இருந்தது. ஆனா இந்த வருஷம் 2026 ரெண்டாவது திருமணத்துக்கு ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. தொழில்ல நஷ்டம், தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் பெரிய அளவுல இருக்கு. ஏன்னா வருமானத்தை குறிக்கக்கூடிய இடத்துல கேது பகவான் உட்காந்து 100 ரூபாய்க்கு சம்பாதிக்கிறதுக்கு ஓடுனீங்கன்னா 10 ரூபா தான் கிடைக்கும். அதுவுமே உங்களோட கையை வந்து பாத்தீங்கன்னா லாபம் இருக்குதா இல்லையான்னு தெரியாத மாதிரியே ஒரு விஷயம் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ராசியை பொறுத்தவரையும் 6ஆம் இடத்துல இந்த புத்தாண்டு உதயத்தின் போதே வந்து செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே 6ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுறாரு. அதே போல ராசிக்கு அஷ்டமத்துல ராகு, ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனீஸ்வர பகவான், ராசிநாதனான சந்திரன் ராசிக்கு 11ல ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு வக்ரம். நிறைய பாசிட்டிவ் இருக்கு. தொழில் சார்ந்த நஷ்டங்கள், தொழில் சார்ந்த கவலைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த கடன்கள், நிறைய தொழில்ல வந்து பிரச்சனைகள் இருக்குங்க. அது எல்லாத்துக்குமே இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலை சிறந்த தீர்வாகும். ஒரு விஷயத்த நான் பண்ணி முடிக்க போறேன், இது ஆரம்பிக்கலாமா, இது க்ளோஸ் ஆகுமா, இது நடக்குமா, இது நடக்காத அந்த தொழில், இது நான் ஜெயிச்சு வருவேனா வர முடியாது, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வருஷம் கண்டிப்பாக பதில் சொல்லுமானா எஸ், நிச்சயமாக சொல்றதுக்கு காத்துட்டு இருக்கு. திருமணம் அப்படிங்கிறது காதல் திருமணம் இன்னைக்கு ஃபோன் பண்ணி வேண்டான்னு சொல்றாங்க, நாளைக்கு சரின்னு சொல்றாங்க, திருமணத்துல எண்ட் ஆகாதுன்னு பேசிக்கிறாங்க. நிறைய ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் திருமண வாழ்க்கையில கிட்டத்தட்ட எங்களுக்கு திருமணம் நடக்குமா, அந்த காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட நடக்குமா, ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி எங்களுக்குள்ளார அவங்க நிறைய பிரச்சனைகள் வருது, இதை தாண்டி காதலிச்சு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ராசிநாதன் பலம் பெற்ற இந்த வருஷத்துல நிச்சயமாக காதல் திருமணத்திற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதே போல சொந்த பந்தங்களுக்கு நிறைய சண்டை சச்சரவுகள், கசப்புகள், கிட்டத்தட்ட அண்ணனோ தம்பியோ நீ எல்லாம் யாரு அப்படின்னு கேட்கிற மாதிரி நீ எல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை, கிட்டத்தட்ட அவங்கனாலேயே பெரிய பாதிப்புகள் கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல படிப்படியாக குறையறதுக்கு காத்துட்டு இருக்கு. நல்ல வரன்கள் என்ன நினைச்சு நீங்க வருத்தப்பட்டு இதெல்லாம் நமக்கு மாறுமா, இந்த மாதிரியெல்லாம் நமக்கு வரன் வருமா, நம்ம பையனுக்கு பொண்ணுக்கு இந்த மாதிரியெல்லாம் வரன் வருமா, இன்னொருத்தர் எக்ஸாம்பிளை வச்சு இந்த அளவுக்கு ஒரு தகுதியான திறமையான வரன் வருமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக ஜம்முன்னு வீடு கட்டுறதுக்கும் ஜம்முன்னு திருமணம் பண்றதுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு யோகமா இருக்கும். கையை பிடித்து தூக்கி விடுறதுக்கு சனீஸ்வர பகவான் இருக்கார். முதல்ல ஒரே நல்ல கிரகமாக சனீஸ்வர பகவான் இன்னைக்கு அவர் தான் ஒரு நல்ல ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். அப்ப சனீஸ்வர பகவானுடைய ஆதரவால நிச்சயமாக குருக்கு சனி திரிகோணத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு விஷயங்கள் பிளான் போட்ட விஷயங்கள் எதுவுமே கடந்த வருடம் நடக்கவே இல்லை. இந்த வருஷம் அதெல்லாம் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. திருமண வாழ்க்கையை காப்பாத்துக்கிறதுக்கு போராடுறவங்களுக்கும் இந்த வருஷம் ஒரு தக்க இதுக்காக தான் இத்தனை நாளா வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான வாழ்க்கை காத்துட்டு இருக்கு. சொத்து சுகம் சேர்க்கிறதுக்கு உண்டான பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சண்டை சச்சரவுகள் யாருமே என்னைய புரிஞ்சுக்கல அப்படிங்கிற வருத்தங்கள் இன்னைத்த தேதி வரையும் கடகத்துக்கிட்ட இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த 2026 இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தே இல்லை. முன்ன சொன்ன மாதிரி பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் 100% சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், எந்த ஒரு சந்தோஷமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.